Pandian Store சீரியல்ல நம்ம saravanan உக்காக பணத்தை அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா? இதனால 3 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் எப்படியாச்சும் பணத்தை வாங்கிக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. நம்ம senthilுக்கு வந்து இப்பொழுதைக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் meena தான். ஏன்னா meena வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகிறதுனால கண்டிப்பாக meena கிட்ட பணம் நிறையாவே இருக்கும். ஸோ meena கிட்ட எப்படியாச்சும் சொல்லி பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக meena கிட்ட வந்து தயங்கி தயங்கி senthil பணம் கேட்குறாப்புல. சும்மா கேட்டிருந்தா கூட meena பணத்தை கொடுத்துருப்பாங்களாட்டுக்கு. ஆரம்பத்தில் ஏடிஎம் கார்டை கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு எந்த காரணமும் சொல்ல தேவையில்ல, எவ்வளோ பணம் வேணுமாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம senthil இருந்துக்கிட்டு காரணத்தை சொல்லாமல் வாங்கிட்டு இருந்து எனக்கு பணம் வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் நுண்ணிக்கு வசரம் தான் என்கிட்ட பணம் கேட்குறீங்களா? நாங்கள் அவ்வளோ தூரம் சொன்னோம், அவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு எப்படி 5000த்தில் புக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தடவை திரும்பி திரும்பி கேட்டோம். உங்கள் நொன்னி வேணும்னே தான் பண்ணியிருக்கு, உங்கள் நொன்னிக்காகலாம் நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு thangamayilுக்காக 5 பைசா கூட தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த ஏடிஎம் கார்டையும் பிடுங்கிக்கிறாங்க. senthilுக்கு இப்போ பணம் இல்லை. இங்கே நம்ம பழனிவேல் ஒரு பக்கம் வந்து gomathi கிட்ட என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பிட்டு மேலே பிட்டா போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் பக்கத்துலேயே நம்ம மீனாவும் raajiயும் உட்காந்துருக்குறாங்க. இப்போ இதில் மீனாவுக்கு உண்மை தெரியும் இல்லையா? இவங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். பக்கத்தில் இருக்கிற senthil எப்படியோ பழனியை வந்து அங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. விஷயம் எல்லாமே மீனாவுக்கு தெரியும். நீங்கள் போய் பொய் சொன்னீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பணத்துக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம pandiyan ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி உடனடியாக கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ நம்ம 3 பேருமே, அதாவது பழனிவேல், senthil, kathir 3 பேருமே கடைக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம pandiyan வீட்டுக்கு சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. அந்த நேரத்துல நம்ம kathir வந்து pandiyanோட மொபைலை எடுத்துக்கிறாப்புல. எடுத்துக்கிட்டு யாரும் இல்லாத சமயமா பார்த்து அவரோட மொபைல்ல இருந்து 10,000 ரூபாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாப்புல. இப்ப மீதி ஒரு 1000 வேணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு 1000த்தையும் கல்லாப்பெட்டியில இருந்து எடுத்துக்கிறாப்புல. ஸோ இப்போ இதனால நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் 21,000 தேத்திட்டாங்க. 21,000 நம்ம saravanan உக்கும் போட்டு விட்டுருவாங்க. ஸோ பணத்தை காணோம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்போது pandiyan என்ன பிரச்சனை பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.